அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் இருக்கார்ல, அவரு பயங்கரமா கோபமாயி கடுப்பாயி விரக்தியில சில விஷயங்களை பேசியிருக்காரு. அதுல ரெண்டு விஷயத்தை நம்ம பேச போறோம். என்ன அப்படின்னா, எல்லா சிலர் முற்போக்குவாதிகள்னு இப்ப கிளம்பிட்டாங்க, முற்போக்குவாதிகள்னு உட்காந்துக்கிட்டு டிவியில அது இதுன்னு விவாதம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அவங்கெல்லாம் முற்போக்குவாதிகள்னா நாமெல்லாம் என்ன காட்டு மிராண்டிகளா சரவணா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. இந்த என்ன கொடுமை சரவணன் அப்படிங்கிற மாதிரி மேடையில நாமெல்லாம் என்ன காட்டு மிராண்டிகளா சரவணா அப்படின்னு ஒரு கேள்வியையும், இந்த கேள்வி கேட்க துப்பு கிடையாது, எது செஞ்சாலும் ஜெய் ஜக் ஜெய் ஜக்குன்னு ஜால்ரா தட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற தன்னோட ஆதங்கத்தையும் வெளிப்படுத்தியிருக்காரு. இப்ப இந்த ரெண்டு விஷயத்தையும் கேட்டீங்க அப்படின்னா, இப்பேற்பட்ட தலைவனை இந்த தமிழ்நாட்டில் மட்டும் இல்ல இந்திய அரசியல் வரலாற்றிலே நீங்க யாரும் கேள்விப்பட்டிருக்க முடியாது. அப்பேற்பட்ட தலைவர் பாட்டாளி மக்கள் கட்சியோட தலைவராக கிடைச்சிருக்காரு. அதனால இதை நீங்க பார்த்து அந்த அவரோட திறமையை நீங்க தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் இந்த பதிவு. விவரமா பேசலாம் வாங்க. ஆண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம்.
முற்போக்கியவாதிகளாம் அப்படின்னா என்ன தெரியுமா? இருக்கிறது நம்மளாம் என்ன காட்டு மிராண்டியாப்பா சரவணா? இவங்களாம் அப்படியே முற்போக்கியவாதிகளாம் அவங்க பேசுறதெல்லாம் பாரு. திமுக கூட்டணியில ஜால்ரா போட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்ன செஞ்சாலும் அதுக்கு சொயின் சப் சொயின் சப்புன்னு போட்டுட்டு இருப்பாங்க. இவங்க தான் முற்போக்கியவாதிகள். எதிர்த்து பேச துப்பு இல்லை இவங்களுக்கெல்லாம்.
அதாவது முற்போக்குவாதிகள் மேல அவருக்கு எவ்வளவு கோபமோ ஆத்திரமோ இருந்திருக்கும் அப்படின்றத அந்த அவரோட அந்த பேச்சிலிருந்தே வெளிப்படுத்திருக்கலாம். அது மட்டும் இல்லாம அவர் முற்போக்கியவாதிகள் ஏதோ ஒரு வார்த்தை சொல்றாரு. அந்த வார்த்தைக்கு அர்த்தம் நமக்கு தெரியல, ஆனா முற்போக்குவாதிகள்னு நான் அதை புரிஞ்சுக்கிறேன். சரிங்களா? அப்படி பேசுறாரு. முற்போக்குவாதிகள்லாம் டிவியில உட்காந்துக்கிட்டு இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா திமுகவை கேள்வி கேட்கறதுக்கு அவங்களுக்கு துப்பு இல்லை, எது செஞ்சாலும் ஜால்ரா தட்டிக்கிட்டு இருக்காங்க. கூட்டணி கட்சிகளை கேள்வி கேட்கறதுக்கு அவங்களுக்கு துப்பு இல்லை, இவங்கெல்லாம் வந்து நம்மள பேசுறாங்க, அதை பேசிட்டேன் இதை பேசிட்டேன் அப்படின்றாங்கன்னு சொல்லி சொல்றாரு. இந்த இந்த கேள்வியை அப்படியே அவர் கண்ணாடியை பார்த்து கேட்டார்னா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இமேஜின் பண்ணி பாருங்களேன். அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ திமுக சரி, திமுகவுக்கு ஆதரவா பேசுறவங்க பேசுறாங்க, அவ திமுகவை கேள்வி கேட்கல, ஆஹ் நீங்க வைக்கிற குற்றச்சாட்டு சரி அப்படின்னு நம்ம வச்சுப்போமே. நீங்க என்ன பண்ணீங்க? நீங்க ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ஆளும் பிஜேபி அரசோட கூட்டணியில் இருக்கீங்க. தமிழ்நாடு அரசு ஆளுங்கட்சியோட கூட்டணியில் இருக்கிறதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாதுங்க. தமிழ்நாடு ஒரு மாநில உரிமைங்கிறது ஒரு கலெக்டருக்கு ஒரு மாவட்டத்துக்கு என்ன உரிமை இருக்கோ அவ்வளவுதான் இருக்கு. முதலமைச்சர் பெருசா முதலமைச்சர் ஆயிட்டாலே நமக்கு சினிமாவில எல்லாம் காட்டியிருக்காங்க, முதலமைச்சர் ஆயிட்டாலே தமிழ்நாட்டை தலைகீழா புரட்டி போட்டுடலான்றதெல்லாம் சும்மா கற்பனை கதை. ஒரு மாவட்ட கலெக்டருக்கு என்ன அதிகாரம் இருக்கோ அதோட கொஞ்சம் கூடுதல் ஏறக்குறைய தானே தவிர அந்த அளவுக்கு தான். முதலமைச்சருக்குன்னு பெருத்த அதிகாரங்கள்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனா ஒன்றிய அரசுக்கு டெல்லியில தான் மாநிலங்களோட அதிகாரங்கள்லாம் குவிக்கப்பட்டிருக்கு. அப்பேற்பட்ட டெல்லியில தான் நாடாளுமன்றத்துல தான் பாடா பாராளுமன்றத்துல தான் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் பாட்டாளி மக்கள் கட்சி வெகு காலமா தொடர்ந்து ஆளும் கட்சியோடவே கூட்டணியிலையும் அதிகாரத்தை பகிர்ந்துகிட்டும் இந்த மாதிரி அதிகார பலத்தோட இருந்திருக்காங்க. ஆனா நீங்க என்னைக்காச்சும் கேள்வி கேட்டிருக்கீங்களா? என்னைக்காச்சும் என்ன என்னைக்காச்சும் ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஒன்றிய பாஜகவோட கூட்டணியில இருக்கீங்க. எந்த விஷயம், ஒரே ஒரு விஷயம் நீங்க பாஜகவோட நிலைப்பாட்டை எதிர்த்து கேள்வி கேட்டேன்னு சொல்லி சொல்லுங்களேன். எங்களுக்கு நெருக்கடி கட்டாயம், அதனால வாக்களிச்சோம், நாங்க கூட்டணி தர்மத்துக்காக வாக்களிச்சோம், கூட்டணி தர்மத்துக்காக ஆதரிக்கிறோம் அப்படின்ற வார்த்தையை தவிர உங்ககிட்ட இருந்து பாஜகவை விமர்சனம் பண்ற ஒரு வார்த்தையா என்ன வந்திருக்கு? எனக்கு தெரிஞ்சு பாட்டாளி மக்கள் கட்சியும் மருத்துவர் அன்புமணி ராமதாசும் பாஜகவுக்கு எதிர்கருத்தா ஒன்னே ஒண்ணுதான் வச்சாங்க. அது என்னன்னா நீட் விவகாரம். நீட் விவகாரத்திலையும் கூட நீட் வந்து ஏழை எளிய மாணவர்களோட மருத்துவ கனவை சிதைக்குது, நீட் இருக்கக்கூடாது அப்படிங்கிற கருத்தை முன் வச்சாரே தவிர பாஜகவெல்லாம் கடுமையா சாடியோ பாஜகவை எதிர்த்தோ பாஜக எதிரான போராட்டங்களை கட்டமைச்சோ தமிழ்நாடே ஸ்தம்பிக்கும், எங்க இளைஞர்கள் கொந்தளிப்பாங்க, அவங்க உணர்வுகளை கட்டுப்படுத்த முடியாது, நீட்டை ரத்தே பண்ணியே திர்ற மோடியே அப்படின்லாம் ஒரு நாளும் ஒரு நாளும் அவர் பேசுனதே கிடையாது. இப்போ இதுக்கு பேரு நீங்க சொன்ன அதே எது செஞ்சாலும் ஜால்ரா அடிக்கிறது, ஜெயிஞ்சக் தட்டுறது அப்படிங்கிற கேட்டகரியில் வருமா? இதுக்கு ஏதாவது புது பேர் வைக்கலாமா அப்படின்றத பாமக தான் சொல்லணும். பாமக தான் சொல்லணும். நீங்க ஒண்ணுத்து நீங்க ஒரு குற்றச்சாட்டை ஒருத்தர் மேல வைக்கிறீங்க அப்படின்னா அதே குற்றச்சாட்டு உங்களுக்கும் பொருந்துதே. அப்போ எப்படி நீங்க சரியான நபரா இருக்க முடியும்? பாட்டாளி மக்கள் கட்சி எப்படி திமுகவை குறை சொல்ல முடியும்? நீங்களும் அப்ப ஜெயிஞ்சப் தட்டுறீங்களா பாஜகவுக்குன்னு ஒத்துக்கிறீங்களா நீங்க? இப்போ இவர் சொல்றாரு இல்லையா, அவங்க எல்லாம் முற்போக்குவாதிகள்னா நாம என்ன காட்டு மிராண்டியா சரவணா அப்படின்னு கேட்டார் இல்லையா? இப்ப நம்ம காட்டு மிராண்டிக்கு விளக்கம் சொல்லிடுவோம். அவர் காட்டு மிராண்டியா இல்லையான்றதெல்லாம் நமக்கு தேவையில்லாத விஷயம். ஆனா காட்டு மிராண்டி அப்படின்னா என்னன்னு விளக்கம் சொல்லிடுவோம். இப்போ பெரும்பாலும் காட்டு மிராண்டிங்கிற அந்த வார்த்தையை கேட்டதுன்னே இப்ப எல்லார் மனதுக்கும் ரொம்ப இயல்பா வர வர ஒரு ஒரு விஷுவலைசேஷன், அதாவது ஒரு கற்பனை என்ன வரும் அப்படின்னா, முரடனா இருக்கிறவன், கோவம் ரொம்ப கோவப்படுறவன், முரடனா இருக்கிறவன், வன்முறையில ஈடுபடுறவன், அவன்லாம் காட்டு மிராண்டி அப்படிங்கிற சிந்தனை தான் நமக்கு அந்த காட்டு மிராண்டிங்கிற வார்த்தையை கேட்ட உடனே வரும். அதுவும் அப்படின்னு வேணா நம்ம வச்சுக்கலாமே தவிர அது மட்டும் கிடையாது. எதெல்லாம் நம்ம சிந்தனையை மழுங்கடிக்குதோ, எதெல்லாம் நம்ம கேள்வி கேட்காம அப்படியே ஏத்துக்கணும்னு சொல்லுதோ, அப்படி கேள்வி கேட்காம நம்ம எதையெல்லாம் ஏத்துக்கிறோமோ அதெல்லாம் காட்டு மிராண்டித்தனம். நம்ம அண்ணல் அம்பேத்கர் சொல்லியிருக்காரு பாத்தீங்களா, இந்த உலகத்துல மிக கொடூரமான விஷயங்களை வரிசைப்படுத்தி நிக்க வச்சா அதுல ரெண்டு அடி முன்னாடி நிக்க வைக்கலாம் தங்களை இந்துன்னு நம்புற தீவிர இந்துத்துவவாதிகளா இருக்கிற அந்த நபர்களை, இந்து மதத்தை அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார். அப்படி இருக்கும்போது எது காட்டு மிராண்டினா இந்துத்துவம் தான் காட்டு மிராண்டி. எது காட்டு மிராண்டித்தனம்னா ஜாதியை ஏத்துக்கிறது தான் காட்டு மிராண்டி. எது காட்டு மிராண்டின்னா மதவெறியை ஏத்துக்கிறது தான் காட்டு மிராண்டி. நீ தன்னை உயர்வா கருதிக்கிட்டு இன்னொருத்தனை கீழ் ஜாதியா கருதுற அப்படின்னா நீ காட்டு மிராண்டி. அப்ப எப்படி எந்த இடத்துல இருந்து தன்னை உயர்வாவும் இன்னொருத்தனை தாழ்வாவும் நமக்கு கருதுற சிந்தனை வரும் அப்படின்னா ஜாதி மீது நமக்கு எந்த விமர்சனமும் இல்லாம ஏத்துக்கும் பொழுது அப்படியான ஒரு சிந்தனை வரும். நாம ஒரு சாதி, நமக்கு கீழே இந்த சாதி, நமக்கு மேல அந்த சாதி அப்படிங்கிற சிந்தனை வரும். அப்ப ஜாதி மீது நமக்கு எந்த விமர்சனமும் இருக்காது, அப்படியே ஏத்துப்போம். என்னப்பா விமர்சனம் இல்லாம ஏத்துக்கிறது ஜாதி அப்படின்னா, ஜாதி ஒரு அழகான சொல் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா, ஜாதி அழகான சொல்லுன்னோ அது ஒரு அழகிய வட்டம்னோ அந்த வட்டத்தை நம்ம ஏத்துக்கணுங்கிற அந்த கருத்துல நீங்க உடன்பட்டீங்க அப்படின்னா நீங்க காட்டு மிராண்டி. எந்த ஒரு சிந்திக்கும் மனிதனாவது ஜாதியை ஏத்துப்பாங்களா? எந்த மனிதனாவது ஜாதியை ஏத்துக்க முடியுமா? ஜாதி அழகான சொல்லுன்னு சொல்ல முடியுமா? ஜாதி ஒரு அழகிய வட்டம் அப்படின்னு சொல்ல முடியுமா? நெருப்பு சட்டியை தன் உடம்புல பச்சை குத்திக்க முடியுமா? இப்படி மதத்தின் பேரிலோ கடவுளின் பேரிலோ ஜாதியின் பேரிலோ நம்பிக்கைகளின் பேரிலோ பழக்க வழக்கத்தின் பேரிலோ முன்னோர்கள் முட்டாள் இல்லை முன்னோர்களின் வழி அப்படிங்கிற பேரிலோ கலாச்சாரத்தின் பேரிலோ கேள்வி எழுப்பாமல், இன்னும் ஏதாவது விட்டுருந்தா அதையும் சேர்த்துக்குங்க, கேள்வி எழுப்பாமல், நீ கேள்வி எழுப்பாம ஒரு விஷயத்தை ஏத்துக்கிறதும், நீ இதை கேள்வியே கேட்கக்கூடாது சொன்னா அப்படியே கேட்டுக்கணும் அப்படின்னு சொல்றதும் தான் காட்டு மிராண்டித்தனம். அதை கற்பிக்கிறவன் அயோக்கியத்தனமானவன், அதை அப்படியே ஏத்துக்கிறவன் காட்டு மிராண்டி. இதுதான் விஷயம், சிம்பிள், இதுதான் விஷயம். இப்போ இந்த கேட்டகரிக்குள்ளெல்லாம் ஒருத்தர் வந்தா, ஒருவர் வந்தா, ஒரு நபரோ ஒரு கூட்டமோ வந்தா, இது இப்ப நம்ம சொன்ன அந்த லிஸ்ட்ல எல்லாம் வந்தா அவங்க காட்டு மிராண்டிகள். இப்போ மருத்துவர் ராமதாஸ் கேட்ட கேள்வி, நாமெல்லாம் காட்டு மிராண்டிகளா சரவணா அப்படின்னு அவர் கேட்டார் இல்லையா, அதுக்கு பதில் அவரே தேடிக்கிட்டோம். நாம காட்டு மிராண்டினா என்ன அப்படிங்கிற லிஸ்ட்டை சொல்லிட்டோம். உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. இப்போ நம்ம ரெண்டாவது விஷயத்துக்கு வருவோம். ரெண்டா ரெண்டு விஷயம் சொன்னோம் இல்லையா, அந்த ரெண்டாவது விஷயத்துக்கு வருவோம். அதை நீங்க பார்த்துருங்க, பார்த்துட்டு பேசினாதான் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
காலநிலை மாற்றம், பருவநிலை மாற்றம், global warming, climate change, climate disaster, climate emergency, இதெல்லாம் பேசினா புரியுதா உங்களுக்கு? ம் எவன் என்னமோ பேசுறான்டா, நமக்கு என்ன, நமக்கு காலையில ஐயோ எங்க போய் இந்த கூலி வேலை செய்யறது, எங்க போய் பண்ணணும், அதுதான் நம்மளுடைய நோக்கம். ஆனா நான் என்னால பேசாம இருக்க முடியல, ஏன்னா அவ்வளோ மனசுல இருக்கு எனக்கு ஆதங்கம். ஏன்னா எனக்கு நிறைய தெரியுது என் தப்பு, எனக்கு நிறைய, நான் பெருமையா என்னுடைய பெருமையை நான் பேசல. எனக்கு அங்க அமெரிக்கால நடக்கிறது, ஐரோப்பா நடக்குது, இந்தியாவில மத்த மாநில தமிழ்நாட்டுல என்ன செய்யணும், எப்படி பண்ணணும், எல்லாமே எனக்கு ஒரு ஆதங்கம். ஐயோ இப்படிலாம் நடக்குது, இப்படிலாம் இருக்குது.
கிளைமேட் சேஞ்ச் அப்படின்னு அவர் பேசுற இந்த ஒரு விஷயம் வந்து ரொம்ப காமனான ஒரு விஷயம், எல்லா மேடையிலையும் அவர் பேசக்கூடிய விஷயம். அதே தான் அந்த மக்கள் முன்னாடியும் அவர் பேசினாரு. காலநிலை மாற்றம் இருக்கு, பருவநிலை மாற்றம் இருக்கு, கிளைமேட் சேஞ்ச் இருக்கு, கிளைமேட் டிசாஸ்டர் இருக்கு, கிளைமேட் எமர்ஜென்சி இருக்கு, இத்தனை இருக்கு, இத்தனை இருக்கு. இதெல்லாம் ஏதாவது உங்களுக்கு தெரியுமா? இவன் ஏதோ பேசிட்டு போறான் அப்படின்னு உட்காந்துட்டு இருக்கீங்க. நாளைக்கு நாம கூலி வேலைக்கு போனோம், எங்க போலாம்னு சிந்திச்சிட்டு இருப்பீங்க. எனக்கு அவ்வளோ தெரியுது, எனக்கு அவ்வளோ தெரியுது, எனக்கு அவ்வளோ ஆதங்கம் இருக்கு எனக்கு அப்படின்னு பேசுறாரு.
மொத விஷயம் மொத விஷயம் இது வரைக்கும் எந்த தலைவருமே எவ்வளோ சிந்தனையை பேசின தலைவருமே எவ்வளோ பெரிய தத்துவங்களை கொடுத்த தலைவருமே எனக்கு அவ்வளோ தெரியுது, எனக்கு அவ்வளோ தெரியுது, அவ்வளோ ஆதங்கம் இருக்கு, இதெல்லாம் உங்களுக்கு எப்படி கொண்டு போய் சேர்க்கறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு தன்னைத்தானே புகழ்ந்துகிட்டதாவோ இல்ல பொது மேடையில இந்த மாதிரி தன்னைத்தானே எனக்கு இவ்வளோ தெரியும், நான் இவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா அப்படின்னு பேசிக்கிட்டதாவோ நான் எதுவும் கேள்விப்படல. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு யாராவது அந்த மாதிரி புகழ்ந்த ஆட்கள் தெரிஞ்சா சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம அந்த மக்களை ரொம்ப இவர் எப்பவுமே அன்புமணி ராமதாஸ் வந்து எப்பவுமே வந்து மக்களை ஒரு ஒரு அதாவது தற்குறிங்க, படிக்காதவர்கள், முட்டாள்கள், அவங்களுக்கு அவங்க வீடு ஊரு வேலையை விட்டா எதுவும் தெரியாது அப்படிங்கிற மக்கள் குறுகிய சிந்தனைகள் கொண்டவர்கள், மக்களுக்கு வெளி உலகம் தெரியாது, மக்களுக்கு அறிவில்லை அப்படிங்கிற அந்த சிந்தனையிலே இவர் மக்களை அணுகுவார். அப்படித்தான் இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா, எனக்கு எவ்வளோ தெரியுது, நாளைக்கு நீங்க கூலி வேலைக்கு போறதை பத்தி தான் யோசிச்சுட்டு இருப்பீங்க, நான் எவ்வளோ பேசிக்கிட்டு இருக்கேன் அதை பத்தி உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, ஒரு மண்ணும் தெரியாதுங்கிற ரேஞ்சுக்கு பேசினாரு. ஆனா வேலைக்கு போனாதான் கூலி, வேலைக்கு போனாதான் சோறு அப்படிங்கிற நிலைமையில இருக்கிற ஒருத்தனுக்கு சிந்தனை அப்படியா தான் இருக்கும். உங்களை மாதிரி பல நூத்துக்கணக்கான கோடிக்கு அதிபரா இருக்கும்போது நீங்க வெளிநாடுகளை போய் பார்க்கலாம், வெளிநாடுகள்ல உள்ள திட்டங்களை அணுகலாம், பார்த்துக்கலாம், கத்துக்கலாம், இங்க வந்து அதை பத்தி பேசலாம். உங்களுக்கு அந்த வாய்ப்பு இருக்கு, உங்களுக்கு அந்த வசதி இருக்கு. நீங்க ஒரு செகண்ட் ஒரு செகண்ட்ல குடும்பத்தோட டிஃபன் சாப்பிட்றதுக்கு வெளிநாடு போய் சாப்பிடணும் அப்படின்னு நினைச்சா கூட உங்களால முடியும். காலையில சாப்பாடு ஒரு நா ஒரு நாட்டிலையும், மதிய சாப்பாடு ஒரு நாட்டிலையும், இரவு சாப்பாடு ஒரு நாட்டிலையும் சாப்பிடலாம் அப்படின்னு நீங்க நினைச்சாலும் ஒரு செகண்ட்ல ஒரு நிமிஷத்துல உங்களால முடிவு பண்ணி அதுக்கான பயண திட்டங்களை மேற்கொண்டு நீங்க போயிட்டு வந்துட முடியும். அதுக்கான பொருளாதாரம் உங்ககிட்ட இருக்கு, வசதி வாய்ப்பு உங்ககிட்ட இருக்கு. ஆனா அந்த மக்கள் அடுத்த வேலை சோத்துக்கே நாளைக்கு கூலிக்கு போனாதான் சோறு, மாத சம்பளம் வேலை கிடையாது, கூலி வேலையை நம்பிதான் மக்கள் உள்ளாங்க. அப்படியான மக்கள் கிட்ட போய் நீங்க இந்த நாட்டுல இந்த திட்டம் இருக்கு, அந்த நாட்டுல இந்த திட்டம் இருக்கு, அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது, எனக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னா இது எப்படி? இது இதுவே ஒரு தீண்டாமை தானே. இது ஜாதிய தீண்டாமை ஒரு பக்கம்னா வர்க்க தீண்டாமையும் எலைட் தீண்டாமை. நான் படிச்சவன், என்கிட்ட பணம் இருக்கு, நான் பெரிய ஆளு, எனக்கு நான் இந்த நாட்டுக்கு போயிட்டேன், அந்த நாட்டுக்கு போயிட்டேன், எனக்கு இதெல்லாம் தெரியும், உங்களுக்கு ஒன்றும் தெரியாது அப்படிங்கிற அந்த எலைட் தீண்டாமை தானே இது, தீண்டாமை தானே இது. இது எப்படி நீங்க ஒரு தலைவராக இருந்துகிட்டு பேச முடியும்? சைனாவில் இது இருக்கு, அமெரிக்காவில் இது இருக்கு, ரஷ்யாவில் இது இருக்கு, இப்படின்னு ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு சிறப்பு வாய்ந்த திட்டங்களை எடுத்துட்டு வந்து இங்கெல்லாம் இது இருக்கு, நான் போய் பார்த்துட்டு வந்திருக்கேன், ஆய்வு பண்ணியிருக்கேன், அதை இங்க நடைமுறைப்படுத்தினா இங்க வெள்ள பிரச்சனையே வராது, தண்ணீர் பிரச்சனையே வராது அப்படின்லாம் சொல்றாரு இல்லையா? இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன் நான் நினைக்கிறேன் ஏன் அப்படின்னா இன்னைக்கு ஒரு யூடியூப் சேனல் எடுத்தா கூட பல்வேறு யூடியூப் சேனல்கள் இருக்கு. ஒவ்வொரு நாட்டில இருந்தும் தமிழ்நாட்டுக்காரங்களே தமிழர்களே அந்த மாதிரியான யூடியூப் சேனலை ரன் பண்றாங்க. இப்படி இங்க வடிகால் திட்டம் இந்த மாதிரி இருக்கு, இங்க விவசாயம் இப்படி இருக்கு, இங்க தொழில் இப்படி இருக்கு, இங்க இப்ப ஐடி கம்பெனிகள் இப்படி இருக்கு, சம்பளம் இப்படி இருக்கு, படிப்பு இப்படி இருக்குன்னு ஒவ்வொரு விஷயத்தையும் யூடியூபர்களே எக்ஸ்ப்ளோர் பண்றாங்க. அதன் மூலமாகவே மக்கள் அறிஞ்சுக்கிறாங்க, இந்த மாதிரியான திட்டங்கள்லாம் இருக்கு, இதெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு. வெறுமனே அங்க இதெல்லாம் இருக்குன்னு பார்த்துட்டு வர்றதுக்கு ஒரு தலைவர் தேவையில்லை அப்படின்னு நம்ம கருதுறோம். இன்னைக்கு ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கவங்களாலே அதை நம்மளால கத்துக்க முடியும் அப்படிங்கிறதா நம்ம கருத்து. நாம மக்களை முட்டாளா நினைக்க கூடாது. அப்படி நினைச்சோம்னா மக்கள் ரொம்ப எளிமையா நம்மளை முட்டாளாக்கி ஓரம் உட்கார வச்சிருவாங்க அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வரோம். இப்பேற்பட்ட புத்திசாலித்தனமான இன்டலெக்சுவலான பேச்சை அவர் மேடையில பேசியிருந்தாரு. அதை உங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நமக்கு தோணுச்சு. அதுக்காக தான் இந்த பதிவு. அவர் பேசுனதை அப்படியே போட்டும் காட்டியிருக்கோம். நாமளா எந்த கருத்தையும் யார் மீதும் திணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறது இல்லை. மக்களை அரசியல் படுத்தணும் அப்படிங்கிறதா நம்மளோட நோக்கம். அதை நோக்கி தான் பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.
விழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமையை பறிச்சா சண்டை செய்வோம்.